Kerala lottery guessing today என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்துக்கிட்டோம்னா, இன்றைக்கி ஒரு karunya_plus லாட்டரிக்கான ஒரு guessing டேட் வந்து 10/10/4/2025க்குரிய 122 என்ற ரிசல்ட் ஹவுஸ் தான் இன்றைக்கி நம்ம guessing எடுக்க போகிறோம். karunya_plus லாட்டரிக்கான ஒரு guessing. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் அண்டு ஷேர், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் கேஎல் டைமண்ட்ன்ற பேக்கில் ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ஒரு மெம்பர்ஷிப் பேக்கு, ஓகேங்களா? மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ வாங்க, இப்போ நம்ம 10/4/2025க்குரிய ஒரு கெஸ்ஸிங்கை பார்க்குறதுக்கு முன்னாடி 9/4/2025க்குரிய ரிசல்ட் என்னென்னு பார்த்துக்கிட்டோம்னா 122. இந்த கெஸ்ஸிங்கை ரிசல்ட்டை நம்ம ரிவீல் பண்ணிடுவோம். இதில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 3 டிஜிட் கொடுத்துருக்கோம் இல்லையா? 127 எடுத்திருக்கோம். பட் 122 டபுள்ஸ் எதிர்பார்க்காத ஒரு நம்பர் 127 ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. இல்லைன்னா ஒரு சூப்பரான ஒரு தரமான ஒரு வின்னிங்கை தட்டி தூக்கியிருந்துருக்கலாம். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் போயிருச்சு, ஓகேங்களா? எனிவேஸ் வாங்க, இப்போ நம்மளுக்கு அடுத்து என்ன கெஸ்ஸிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துருவோம், ஓகேங்களா? யாரெல்லாம் ஃபாலோயிங் நம்பர் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டுடே நேற்று வந்து ரிசல்ட் அடிக்கலை, பட் நாளைக்கு கண்டிப்பாக அடிக்கும். அந்த நம்ம சி போர்டு இதெல்லாம் ஃபாலோயிங் நம்பர் சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் கண்டிப்பான முறையில் ரின்னிங் அடிக்கும். அதாவது சி போர்டு ஃபாலோயிங் நம்பர்னு ஒன்று சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த நம்பரை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாமல் விட்டுறாதீங்க, வேஸ்ட் ஆயிரும், ஓகேங்களா? சி போர்டு என்ன சொன்னோம்னா சி போர்டு 1 6 8 சொன்னோம், ஓகேங்களா? இதான் நம்மளுடைய சி போர்டுக்கான ஃபாலோயிங் நம்பர், ஓகேங்களா? இன்றைக்கி 2 வந்திருக்கு. 2 வந்தனால நாளைக்கு இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக நம்மள இறங்குறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. அதனால் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ அதுக்கு அடுத்து guessing என்னென்னு பார்த்துக்கிட்டோம்னா ஆல் போர்டு தான். ஆல் போர்டு எப்பயும் போல் 1 பாஸ். ஏன்னா 1 கரெக்டாக உள்ளே வரும்னு நம்ம சொல்லியிருந்தோம். 1 நமக்கான ஒரு சூப்பரான ஒரு தரமான ஒரு வின்னிங் தான். ஒரு நல்லாவே ஒரு வின்னிங் தான், ஓகேங்களா? அதனால் ஒரு தரமான ஒரு guessing தான் எடுத்து ஃபைன் பண்ணியாச்சு. இன்றைக்காவது ஒரு 3 டிஜிட் வின்னிங்கோட வெற்றியோட நம்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம், ஓகேங்களா? இப்போ வாங்க, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது 3 டிஜிட்டுக்கான ஒரு guessing தான், ஓகேங்களா? 3 டிஜிட்டுக்கான ஒரு கெஸ்ஸிங்கில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நம்பர் என்னன்னு பார்த்துக்கிட்டோம்னா 402 ஃபஸ்ட்டு ஒன் நம்பர் 179, ஓகேங்களா?
402 179 ஓகேங்களா? 402 179 382 382 and 871 ஓகேங்களா? 871 720 ஓகேங்களா? 720 095 ஓகேங்களா? 095. அதுக்கடுத்து என்ன நம்பர் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 519 246 246 ஓகேங்களா? அதுக்கடுத்து வர்றதுக்கு வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கக்கூடிய ஒரு நம்பர் 748 745 ஓகேங்களா? இதுதான் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணக்கூடிய வர்றதுக்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கக்கூடிய ஒரு guessing அது இதுதான் ஓகேங்களா? பார்த்து கவனமாக லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இன்னொரு கூடிய விரைவில் 3 டிஜிட் ஃபாலோவிங் நம்பர் எடுத்துருவோம் ஓகேங்களா? அது வந்து ஒரு 20 நம்பர்ஸ் எடுத்துட்டோம்னா எப்படினாலும் ஒரு 5-6 நம்பர் எப்படினாலும் என்ட்ரி கொடுத்துரும். அதனால் அந்த நம்பரை நம்ம ஃபாலோவிங்கை எடுத்துருவோம் ஓகேங்களா? 402 179 382 871 720 095 519 246 748 மற்றும் 745. ஓரளவுக்கு மேட்ச் பண்ணக்கூடிய வர்றதுக்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கக்கூடிய ஒரு guessing அது இதுதான். பார்த்து கவனமாக லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒருவேளை கேஎல்ஓ இல்லை நான் டியர் விளாடுவேன் ப்ரோ, டியரோ நீங்கள் விளாடுறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் இவங்களை தொடர்பு கொண்டுக்குங்க. இவங்க ஜென்யூனாக சூப்பராக தரமாக பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளுடைய பரிசு தொகையை வித்தின் 15 நிமிஷத்துலேயே கொடுத்துட்றாங்க ஓகேங்களா? நம்ம நம்பிக்கையான ஆள், அதுக்கு நம்ம பொறுப்பு ஓகேங்களா? நம்ம சேனலு பொறுப்பு தான் ஓகேங்களா? அதனால் நீங்கள் எல்லாருமே நம்ம சப்ஸ்கிரைப் எல்லாருமே அவங்கள தொடர்பு கொண்டுக்குங்க. அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் தரேன், அவங்கள தொடர்பு கொண்டுக்குங்க. இதுதான் அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9344129277. இதுதான் ஓரளவுக்கு இதுதான் அவங்க நம்பர். எல்லாருமே நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கள நீங்கள் தொடர்பு கொண்டுக்குங்க. தொடர்பு கொண்டுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு ஆதரவு நீங்கள் கொடுங்க சரிங்களா? ஏதோ நம்மளால் முடிஞ்சது. நம்மளுடைய பரிசு தொகை ஏமாற்ற மாட்டாங்க, அதுக்கு நம்ம கேரண்டி ஓகேங்களா? இப்போ வாங்க, இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ஏபிஏசிபிசிக்கான ஒரு guessing தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு என்ன guessing என்னன்னு பார்த்துக்கிட்டோம்னா ஏபி ஏசி பிசிக்கான ஒரு guessing தான்.
இதில் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு சான்சஸ் இருக்கக்கூடிய ஒரு நம்பர் 29 ஓகேங்களா? 29. அதுக்கடுத்து சான்சஸ் இருக்கக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா 41 ஓகேங்களா? 41 58 ஓகேங்களா? 58. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா 03 ஓகேங்களா? 03. அப்புறம் 85. இந்த 58 85 மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நம்பர், அதனால் அது ரெண்டை மட்டும் மார்க் பண்ணிக்கிறேன் ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா 54. இதுதான் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணக்கூடிய வர்றதுக்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கக்கூடிய ஒரு guessing அது இதுதான் 90 ஓகேங்களா? ஃபைனலாக வரக்கூடிய ஒரு அவுட்புட் இதான் நம்மளுடைய karunya_plus லாட்டரிக்குரிய ஒரு ஏபி ஏசி பிசிக்கான ஒரு guessing. 29 41 58 03 85 54 மற்றும் 90. ஓரளவுக்கு மேட்ச் பண்ணக்கூடிய ஒரு பெஸ்ட்டு guessing இதுதான். பார்த்து கவனமாக லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க ஓகேங்களா? எப்பயும் போல் நமக்கு சி போர்டு ஃபாலோவிங் நம்பர் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன நம்பர் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா 6 1 8. இது வந்து சி போர்டில் நேற்று வந்து நீங்கள் 10 செட்டு வச்சிங்கன்னா அப்படியே +5 அப்படி மெயின்டைன் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நமக்கான ஒரு லாஸை நோக்கி போகாமல் ஒரு லாபத்தை நோக்கி ப்ளஸ் ஆக்கி போகும். அதுக்கு தான் ஓகேங்களா? யார் யாருக்கெல்லாம் புரிஞ்சோ, யார் யாரெல்லாம் இந்த ஃபாலோயிங் நம்பர் சி போர்டை ஃபாலோ பண்ணுறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய ஒரு guessing என்னென்னு பார்த்துக்கிட்டோம்னா ஏ போர்டும் சி போர்டும் மட்டும்தான் பார்க்க போகிறோம். A board C board. A போர்டை பொறுத்தளவு 0 உள்ளே வரும், இல்லைன்னா 7 உள்ளே வரும் ஓகேங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்தளவு என்ன நம்பர் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா 8 உள்ளே வரும் ஓகேங்களா? 8 வராத பட்சத்துக்கு 1 உள்ளே இறங்கணும் ஓகேங்களா? இதுதான் நம்மளுடைய A board, B board, A board, C board, A board and C போர்டுக்கான guessing இதுதான் ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட் எடுத்து எதை எதை ப்ளே பண்ணுறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். 1 2 வச்சு இதுக்கு நம்ம இன்னும் எடுக்கலை, இது வந்து வெயிட்டிங்கில் இருக்குது இந்த செக்ஷன் வந்து ஓகேங்களா? இப்போ அடுத்து நம்ம ஃபைனலாக பார்க்கக்கூடிய ஒரு guessing என்னென்னு பார்த்துக்கிட்டோம்னா ஆல் போர்டுக்கான ஒரு guessing தான் ஓகேங்களா?
ஆல் போர்டு ஓகேங்களா? ஏபிசி ஏபிசிக்கான ஒரு guessing என்னென்னு பார்த்துக்கிட்டோம். ஃபஸ்ட் நம்பர் 4, செகண்ட் நம்பர் 1, third one number 7. ஓகேங்களா? இந்த 417 மறக்காமல் 3 டிஜிட் பாக்ஸாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ட்ரை பண்ணி ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டுக்காண்டி வெயிட்டிங்கில் இருப்போம். ஓகேங்களா? பார்த்து கவனமாக இன்றைய guessing இனிதாக முடிஞ்சது. பார்த்து லிமிட்டாக சூப்பராக ப்ளே பண்ணிக்கோங்க. Disclaimer, just for guessing, not for betting game. இங்கு எவ்விதமான சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை என்பதை யூடியூப் சேனல் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். Disclaimer, this video is only for entertainment videos only. இந்த வீடியோ முற்றிலும் பொழுதுபோக்கிற்கான மற்றும் கணிப்புகளுக்கு உண்டான ஒரு வீடியோவாகும். இதை கருத்தில் கொண்டு கவனமாக விளையாடவும். Kerala lottery Kerala மாநிலத்திற்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த மாநிலத்திற்கும் பொருந்தாது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.